இல்லை வேண்டாம், நம்ம இன்னும் போன் வைக்கிறதுங்க அப்படின்னு வளர்த்து போயிருங்க. நாம் எதுக்குமே கையெழுத்து போட வேண்டாம். விற்கும் போது நான் வந்து கையெழுத்து போடுறது ரெடியாக இருக்கிறேன். நீங்கள் எப்போ வேணால் கூப்பிட்டு நான் வந்து அந்த விலையை உங்களுக்கு நான் வந்து கையெழுத்து போடுறது ரெடியாக இருக்கிறேன். ரெடியாக இருக்கிறேன். 10 லட்சம் கேட்கறீங்க. அதனால நீங்கள் வர சொல்லிட்டு நான் வந்து வீட்டுக்குள்ள வர சொல்லுங்க. இல்லாட்டி நம்மளே நேரில் வேணா போய் அவர் வீட்டுக்கு போய் இந்த மாதிரி எல்லாம் பண்ணி பக்கம்லாம் நாளைக்கு ஏமாத்திடுவாங்க. நம்மளோட சொத்தை நம்ம எப்போ வேணாலும் விற்கலாம். நாலு பேர் சேர்ந்து விற்கணும். குடும்பம் வீடு நான் எதுக்கு இந்த சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பட்டா வச்சுட்டு யார் வேணாலும்.
நீர் குடியாராது.
ஆற்றுல தண்ணி இல்லை, கொஞ்சமாக தான் போகுது. அண்ணா அங்கே வேல் குத்திக்கிறாங்களேண்ணா, அது வந்து ஒவ்வொருத்தரும் வேண்டுதல் பண்ணி கொண்டு வந்து தர்றாங்களா?
இல்லை, அது கோழி கட்டி மரத்துக்கு ஏதாவது குறை, காடு கீடு அது இது வீடு பிரச்சனை, பொண்ணுங்க பிரச்சனை, கல்யாண பிரச்சனை, அதுக்கெல்லாம் எழுதி போட்டு கோழி கட்டி வந்துடுறது.
ஆ ஆ ஓ, அது கட்டி வச்சுட்டா நம்மளோட பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும் அப்படிங்கிறது ஒரு ஐடியா.
சரி,
அந்த வேல் இல்லைங்க மாதிரி நம்மளோட
ஆமாங்க.
ஒவ்வொரு கோரிக்கை நினைத்து போவாங்கடா. நான் இதை செஞ்சு கொடுத்தேன் எனக்கு அடுத்த வருஷம் திருவிழாம்போது நீ எனக்கு நல்ல வழியை காட்டமாம்பாங்க. அது அந்த திருவிழாக்கெல்லாம் காமிச்சிட்டு அப்புறம் நம்ம அந்த கடன் பண்ண உடனே செலுத்துவோம். நீ எங்கிட்ட பணம் 1000 வாங்கி இல்லைன்னு சொல்லிடலாம்.
எந்த ஊருக்காரரு?
கோபி சுற்றி பாரு.
நான்
நான் அடிக்கடி போகிறேன். நம்ம
அவங்கள கவுண்டர்
இந்த வருஷம் வந்தாங்க, வர வருஷம் தான் எனக்கு திருவிழா.
நம்ம கோயில் வாட்ஸ்அப் குரூப்
கை நான் பேசிக்கிறேன்.
நான் எழுதிக்கிறேன், நீ தான் வைக்க வேணும். எனக்கு என்ன
இல்லைங்கம்மா.
அதுவும் அதுல வருதுங்களா பங்கு?
ஏய், இதெல்லாம் வந்து அந்த கோரிக்கையினால செஞ்சதுதான்.
ஏன்னா யாருக்கு வேணுமோ அவங்க தான் குத்தணும். நான் எங்களுக்கு வந்துருச்சு.
அது கோழி போடுறதுனால கட்டிக்கலாங்க. இப்ப சும்மா குத்துனா வேலையா வருது இல்ல. அது எழுதுன மேல கோழி போட்டு குத்தணும்.
கோழி எழுதி கோழி போட்டு குத்தி வேண்டிட்டு போகணும்.
என்ன கடையில் தேங்காய் வாங்குனீங்க? ஏன்னா இல்லை, நம்மளை எதிர்பார்த்தா அந்த கடைக்காரங்க நிற்பாங்க. இங்கே ஒன்று அங்கே ஒன்று வாங்கிட்டு
இல்லை வாங்கிட்டு ஆளுக்கு ஒரு கடையில் வாங்கிட்டு
ஆமா, ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் தான் வாங்கணும்.
ஓ ரைட்.
அந்த அண்ணா ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம்.
ஆமா.
நான் நல்லா எப்போ போனாலும் ரெண்டு கடை இருந்தாலும் அங்கே ஒரு 10 ரூபாய்க்கு இங்கே ஒரு 10 ரூபாய்க்கு தான் வாங்குவேன்.
ஆமா, அப்புறம் ரெண்டு பேருமே நல்லா இருக்கும்.
இந்த இடத்துக்கு பரவாயில்ல, முனிப்பு கோயிலில் இது பார்த்தா கடை, இங்கெல்லாம் கடை இல்லை முன்ன. நான்
கடை இருக்காது.
நாங்கள் வரவதுண்டே இருக்குது.
நல்லா கடை அதானுங்க இப்போ இதை எப்படி தான் ஆரம்பிச்சிருக்கேன்.
மாமா அவர் சொல்றது முதல்லலாம் சரியா?
திருவிழா போது இந்த இடமெல்லாம் சுத்தமாக இருக்குங்க. எத்தனை இது ஒரு பள்ளத்தில் தண்ணி நிறையா போவாங்க. கோழி கடாய் வெட்டி கறி வெட்ட தெரியாதுங்க. எல்லாம் கஜா முஜான்னு வெட்டி வீட்டுக்கு இலை போட்டால் நீங்களும் கூப்பிட்டுருப்பீங்க, பொருளையும் கூப்பிட்டுருப்பாரு, அவரும் கூப்பிட்டுருப்பாரு. உடம்பு என்னைய 3 பேருமே உங்க கூட இப்படி 3 பேர் கூட.